என்ன பண்ணுறீங்க?
புது மாப்பிள்ளை பொண்ணுக்கு விருந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாரும் வாங்க, விருந்து வச்சிருக்கோம் நாங்க.
கொண்டாடி சாப்பிடணும்னு சொல்லுவாங்க, நீங்கள் என்ன மாற்றி சொல்கிறீங்க?
ஹாய், இன்றைக்கி வந்து புது மாப்பிள்ளை பொண்ணுக்கு விருந்து வைக்கலான்னு சொல்லி மார்க்கெட் போய் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். சமையல்லாம் ப்ராப்பராக எனக்கு தெரியாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணியாச்சு. என்னென்ன பண்ணியிருக்கோம், எவ்வளோ பண்ணியிருக்கோம்னு ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
என்ன பண்ணுறீங்க? தடர்புடலாக போய்கிட்டு இருக்கு என்னமோ.
இன்னைக்கு வந்து புது மாப்பிள்ளை பொண்ணுக்கு விருந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
என்னென்ன சமைக்கிறீங்க?
என்னென்ன தெரியுமா?
ம்.
சாம்பார், ரசம், கோஸ் கூட்டு, உருளைக்கிழங்கு கூட்டு, chicken 65, cauliflower 65, laddu அதெல்லாம் சொல்லக்கூடாது. அப்புறம் மிளகா பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, சிக்கன் கிரேவி, அப்புறம் சிக்கன்ல இதெல்லாம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. சத்து அந்த அடுப்பு சிம்ல வைங்க. காலிஃப்ளவர் இல்லை, சிக்கனு சாப்பிடுவாங்க.
வான்மதி டேஸ்ட் பார்க்க கூப்பிட்றா போ.
என்னைக்காவது தான் நான் உங்கள் வீட்டுக்கு வரேன். இப்படி எல்லாம் வேலை கொடுத்துட்டீங்கன்னா எப்படி?
அந்த கை கீழே வராதா? எப்பா எப்பா எப்ப கரண்டி
என்ன?
சங்கீதா, ஆன் பண்ணிட்டேன் வீடியோவை.
எங்க இருக்கு? சக்தி பஜ்ஜி போண்டா மிக்ஸ். ஏப்பா நீங்க அதை எடுத்து கபோர்டுக்குள்ள தான் வைங்களேன். கட் பண்ணிடுவோம். என்ன மறந்துட்டேன்.
ஏதோ ஒரு ஸ்டெப்பு போடுங்க. சரி, ஆஃப் பண்ணி.
வெஜ்ஜு வேணுமா? வெஜ் இருக்கோ. நான்வெஜ் வேணுமா? நான்வெஜ் இருக்கோ.
என்ன சங்கீதா, இன்னைக்கு உங்கள் விருந்தா? ஓகே. சத்யா, நீ என்னென்ன ஹெல்ப் பண்ண?
NCS Tamil BGM.
எப்பா எவ்வளோ?
எல்லாம் நான் தான் சத்து, எனக்கு அப்ரிஷியேட் பண்ண மாட்டியா?
இது வாழைப்பழம்.
என்ன பழம்?
வாழைப்பழம்.
ஒன்று தான் இருக்கா?
ரெண்டு நாலு வாங்கணும்.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பொண்ணு புது பொண்ணு புது மாப்பிள்ளை தான் வரணும்.
இது முட்டை உரிச்சு கொடுத்தேன்.
முட்டை உரிச்சு கொடுத்ததெல்லாம் ஒரு வேலையா?
வெங்காயம் தக்காளி போட்டா கிண்டுனேன்.
எப்போ கிண்டுன? நான் இங்கே தானே இருந்தேன்.
வடச்சட்டி கொடுத்துக்கிட்டே இருந்தா கழுவி கழுவி கொடுத்துக்கிட்டே இருந்தேன்.
நம்பலாமா?
இல்ல இல்ல, ஹெல்ப் பண்ணான். சாம்பாருக்கு காய் வதக்கிட்டு இருந்தாங்க, வடச்சட்டிலாம் வெளியே கழுவி கொடுத்தாங்க, முட்டை உரிச்சு கொடுத்தாங்க.
இவனை நம்பி
பாருங்களேன், இவ அவன் புருஷனை வைவாளாம். ஆனால் அவள் மட்டும் தான் வையணுமா, நம்மளை வைய விட மாட்டாள், எதுவும் சொல்லவும் விட மாட்டாள்.
அப்படியே மூஞ்சி மூஞ்சி.
இதெல்லாம்
ஐயோ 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 ஐயோ. அண்ணே சங்கீதா, விருந்தெல்லாம் ரெடி பண்ணிட்டியா?
சொல்லுங்க, ரெடி பண்ணியாச்சு.
சரி, அது என்னென்ன இருக்குன்னு காமிச்சிரு.
அப்படியே இங்க கீழே கொண்டு வாங்க. இங்க இருந்து
ம்
கொஞ்சம் கொஞ்சமாக தான் வைப்பேன், மூடி இல்லை, அதனால சரி மொத்தமாக எடுத்துரும்.
ம்
இங்க இருந்து வருவோம்.
ம்
சிக்கன் 65,
ம்
சிக்கன் கிரேவி, அப்பளம், மிளகாய் பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பொரியல், ரசம், காலிஃப்ளவர் 65, இது வந்து பெப்பர் எக்கு, கோஸ் பொரியல், சாம்பார், சுட சுட சாதம்.
ஓகே. ம்
இதை காமிக்கல. இது வந்து ஸ்வீட் வைக்கணுங்கிறதுனால நாங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம், மோத்தி லட்டு.
ம்
எல்லாரும் வாங்க, விருந்து வச்சிருக்கோம் நாங்க.
அவ்வளோதான்.
புது மாப்பிள்ளை வந்துட்டார், ஒளியிறாரு.
மகளை எங்க
அண்ணா முத முத எங்க வீட்டுக்கு வர்றாரு. நாங்க ஆளு
பாப்பா வாடா.
நான் நினைச்சேன் எங்க அம்மா அந்த
கேட்டு அங்கிட்டு கேட்டு.
வெங்காயத்துக்கு 400 ரூபா போட்டு விடுங்கிறாங்க.
நம்மனே நீங்கள்
இவங்க பேசுவாங்க பஞ்சாங்கம்லாம், ஆனா பண்றதெல்லாம் எடக்கு முடக்கெல்லாம் பண்ணுவாங்க. நம்ம பண்றதெல்லாம் தப்பா தெரியும்.
என்ன தலையாட்டு?
நான் வந்து இப்ப வந்து கூற விரும்பவில்லை.
ஏய் நல்லா
ஃபுல்லா வீடியோ எடுக்கிறாங்க.
எது கறி குழம்பு எத்தனை?
அப்ப உங்களுக்கு எதுவுமே கிடையாது, போங்க. நான் எங்க அக்கா மட்டும் வச்சுக்கிறேன்.
என்ன இது ஃபுல் வெஜ்ஜு தானே, ஒன்றும் செய்யாது, தைரியமாக சாப்பிட்லாம்.
ஏய் சங்கீதா, தயவுசெய்து வேஸ்ட் பண்ணாத.
சென்னை மாதிரி 25 ஐட்டத்தை வச்சுட்டு
இல்ல, அந்த விளாக் எடுக்கலாம்ல.
அதுதான்
என்ன நமக்கு நமக்கு நமக்கு.
முத்து படத்துல மீனாவும் ரஜினி சாப்பிட போவாங்க கேரளாவுக்கு.
எப்படி மதியமே சமைச்சாரு.
ஒரு 4 போல.
நான் போறேன்.
அதுக்குதான் அப்பளையில இருந்து
சங்கீதா, இவனுக்கு தூக்கி தூக்கி போடு.
ஐயோ சிரிப்பா இருக்கு.
அது கம்மியா வைக்கணும்.
ஃபைனலி சங்கீதா பயங்கரமாக விருந்து வச்சாச்சு. ஃபுல் வெஜிடேரியன் அண்ட் நான்வெஜ் வந்து சிக்கன் கிரேவி அண்ட் 65 மட்டும் வச்சுருந்தா. இந்த வயசுலேயே இவ்வளோ சமைச்சு அசத்துவான்னு நான் எதிர்பார்க்கல. என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பராக சமைச்சிருந்தா. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததெல்லாம் எல்லாமே நல்லா இருந்தது.
இதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. எல்லாம் எப்படி எனக்கு திட்டக்கூடாது.
இந்த தயிர் எல்லாம் அப்படியே கரைஞ்சு.
அது லாஸ்டா மேல ஊத்து.
போதும் போதும்.
இவருக்கு அந்த அந்த படத்தில் உள்ள மாதிரி தூக்கி போட்டானா.
இதை வந்து குக்கிட்டே வந்து நீங்க வந்து பேட்டி
ஹலோ,
அது உங்க குக்கு உங்களுக்குள்ளேயே வச்சுக்கணும்.
வச்சுக்கிட்டீங்க.
அவங்க எவ்வளவு பாசமா சமைச்சு தராங்க.
அவன் சாப்பிட்றவன் கேளு, என் சாப்பாடு
சது சொல்லுங்க, இந்த நேரத்துல சொல்லுங்க.
சரி சரி, பாத்து.
எப்படி இருக்குன்னு அவனுக்கு தான் தெரியும்.
நீ போன அப்புறம் அடிப்பானே.
வெறும் வடை சட்டி மட்டும்தான் இருக்கும் மிச்சத்துல வரும்போது.
ஐயோ, ஏன் அது என்னது கறியாடி ஊத்திருக்கீங்க செத்தாரு.
எது
ஐயோ முடியல.
போய் ஒரு சைட் பாக்கெட் ஏதாவது வாங்கிட்டு வாங்க, கூலிங்.
ஆ
தயிர் வாங்கிட்டு வந்துடவா?
65 லைட்டா
தயிர் வாங்கிட்டு வந்துடவாடா?
இப்படி ஏன் நீங்கள் இவன் இலைய போட்டு சாப்பிடட்டும். கொண்டாடி சாப்பிடணும்னு சொல்லுவாங்க, நீங்கள் என்ன மாற்றி சொல்கிறீங்க?
சரி, அன்னைக்கு சொன்னேன் நானு நான்வெஜ் உபாதையா இருக்கானோ
இல்லைண்ணே, இனிமே தானே, இனிமே தான் என் வீட்டுக்காரர் கொஞ்சம் அடக்கு வச்சிருப்பாரு, அதை மட்டும் மொந்து பார்த்துட்டு படுத்துருவேன்.
தக்காளி அப்படிதான் பார்க்கணும். நல்லா கொடுத்துருக்கு பொங்கலுக்கு ஆட வரணும்.
யாரா? ஃபைனலி சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. சாப்பிட்டு அவர் உட்காந்துருக்கிற போஸை பாருங்களேன்.
எத்தி எத்தி ஒரு நிமிஷம் மச்சான் கேட்டு சொல்லுங்க.
டாட்டா.